मेरा नाम दुर्गा। मेरा पिताजी मिलिट्री में काम करा। उधर मिलिट्री में गुजरात में सब लोग हिंदी वाला, सब लोग हिंदी वाला। मैं हिंदी में अच्छे से बात करेंगे। मेरा पिताजी हिंदी में बात करेगा, मेरा मम्मी हिंदी में अच्छे से बात करेगा। सब लोग उधर उधर हिंदी वाला, हमको उधर हिंदी बात करने के लिए चाहिए। अभी तो मैं தமிழ்நாடு மாம், தமிழ்நாடு, நான் தமிழ்காரன். நான் தமிழ்நாட்டில் செந்தமிழில் அழகாக செந்தமிழ் பேசிகிட்டு இருக்கேன். உனக்கு என்ன இப்போ கஷ்டமாக இருக்குது? நான் ஹிந்தி கட்டாயமாக படிக்கணும், இந்திய கட்டாய கல்வி ஆக்கணும்ன்றது எந்த விதத்தில் நியாயம்? ஒருத்தன் என்ன உணவு உண்ணணும், என்ன உடை உடுத்தணும், என்ன மொழி பேசணுன்றது அவனோட நாட்டை பொறுத்து இருக்கு, அவனோட மொழியை பொறுத்து இருக்கு, அவன் வாழ்கிற இடத்த பொறுத்து இருக்கு. அதை விட்டுட்டு தேவையில்லாமல் எங்கேயோ இருக்கிற இந்தியை கொண்டு வந்து தமிழ்நாட்டில் திணிக்க பார்க்குறீங்களே, இது எந்த விதத்தில் நியாயம்? இந்தியா வந்து கட்டாய கல்வி ஆக்குனாக்கா அப்போ தமிழை வந்து நீங்கள் கட்டாய கல்வியை நாங்கள் ஆக்கலாமா? நீங்கள் எவ்வளோ பேர் தமிழ்நாட்டுக்கு பொழைக்க வரீங்க. ஏன் மதுரை ஜிஹெச்சில் போய் பார்த்தீங்கன்னாக்கா அவ்வளோவுமே ஹிந்தி டாக்டராக இருக்காங்க. இங்கே வயசானவங்க, பெரியவங்க, முதியோர்கள்லாம் மருத்துவமனைக்கு வர்றாங்க. வந்து பார்க்குறவங்க அவங்க ஹிந்தியில் கேள்வி கேட்குறாங்க, இவங்க தமிழில் பதில் சொல்கிறாங்க. யாருக்கும் யாரும் சரியான முறையில் ட்ரீட்மெண்ட் பண்ண முடியல. அவங்க நெஞ்சு வலின்னா அவங்க தலைவலியான்னு கேட்குறாங்க. அந்த அளவுக்கு அங்கே அப்புறம் ஹிந்தி டாக்டர்கள் தான் தமிழ்நாட்டில் அதிகமாக இருக்காங்க. நீங்கள் முதல் தமிழை முறையாக கற்றுக்கிட்டு தமிழ்நாட்டுக்கு முதல் பொழப்பு நடத்த வாங்க. அதை விட்டுட்டு தேவையில்லாமல் எங்களை வந்து ஹிந்தி திணிப்பை வந்து கட்டாயமாக கல்வி ஆக்கணும்னு சொல்லி நீங்கள் கட்டாயப்படுத்தக்கூடாது. ஹிந்தி யாருக்கு தெரியாது? ஹிந்தி தெரியாமையா இருக்காங்க? இங்கே எல்லாருக்குமே ஹிந்தி தெரியும். ஹிந்தி தெரியாமல் இல்லை. ஹிந்தி வந்து கற்றுக்கிறதும் அவ்வளோ கஷ்டமான மொழியும் இல்லை. மதுரை மாட்டுத்தாவணிக்கு போங்க, அங்கே ட்ராவல்ஸில் போய் பேசுங்க, எவ்வளோ பேர் ஹிந்தியில் பேசுகிறாங்க பாருங்கள். அழகான ஹிந்தி தமிழ், ஹிந்தியில் அழகாக பேசுவாங்க, தமிழில் அழகாக பேசுவாங்க, மலையாளத்தில் அழகாக பேசுவாங்க, தெலுங்கில் பேசுவாங்க. எல்லா மொழியுமே தெரியும். மொழி தெரியாமன்னு இங்கே பொழப்பு நடத்திக்கிட்டு இருக்குல்ல. தமிழ்நாடை எப்படியாவது கைப்பற்றணும், தமிழ்நாடை பூரா ஹிந்திக்காரனாக மாற்றணும், ஹிந்தி பாஷையாக மாற்றணும் அப்படின்ட்டு உங்களோட திட்டம், உங்களோட பிளான் எல்லாமே இந்த இந்தியா மாற்றணும்ட்டு. ஹிந்தி திணிப்பை கட்டாய கல்வியாக கொண்டு வராதிங்க. ஹிந்தி வந்து தேவைப்பட்டால் கண்டிப்பாக கற்றுக்குருவோம். ஹிந்தி மட்டுமில்ல, அனைத்து மொழியையும் கற்றுக்குருவோம். எங்கள் இங்கே இருக்கிற ஒரு 75% பேருக்கு அனைத்து மொழியும் தெரியும். ஒரு சிலருக்கு வேணால் ஹிந்தி தெரியாமல் இருக்கலாம். அனைத்து பேருக்குமே எல்லா மொழியும் தெரியும். அதுக்காண்டி தேவையில்லாமல் இந்தியை வந்து கட்டாயமாக திணிக்காதீங்க. இது எங்கள் நாடு, தமிழ்நாடு. இங்கு ஏதடா இந்து நாடு. இந்து பற்றி பேசாதீங்க. ஹிந்தி தேவை, ஹிந்தி தேவை, எங்களுக்கு தேவைன்னா கற்றுக்குறோம்ப்பா. தேவையில்லாமல் காலங்காலமாக ஹிந்தி திணிப்பை கொண்டு வந்து கொண்டு வந்து தமிழ்நாட்டில் ஏன்ப்பா திணிக்கிறீங்க? தமிழ்நாடு தமிழனுக்கு தான்ப்பா சொந்தம். நீங்கள் வந்து ஆளலான்னு பார்க்குறீங்களா? அது முடியவே முடியாது. ஒரு காலத்தில் இது நடக்கவே நடக்காது.
தமிழ்நாடை தமிழன் தான் ஆள முடியும். தமிழ்நாடை ஒரு இந்திக்காரன் ஆளலாம்ன்றதுனால தான், ஆளணுன்ற ஒரு ஆசையினால தான் நீங்கள் வந்து இத்தனை ஆண்டுகள் ஆனாலும் இந்தி திணிப்பை கைவிடாமல் திரும்ப திரும்ப கொண்டுட்டு வந்துக்கிட்டே இருக்கீங்க. இந்தி எங்களுக்கு தேவையே இல்லை. இது எங்கள் நாடு, இது எங்கள் வளம், இது எங்களோட செந்தமிழ் பூமி, இது எங்கள் மண் தமிழ்நாடு, தமிழனுக்கே சொந்தம். எங்கள் நாடும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு என்ற வார்த்தையோட முடிச்சுக்கிறேன். இனி இந்தி திணிப்பு எங்களுக்கு தேவையில்லை. இந்தி திணிக்காதீங்க, இந்தியை கட்டாயப்படுத்தாதீங்க. தமிழ்நாடு தமிழனுக்கே சொந்தம்.